கேரளால காங்கிரஸ் என்னதான் செய்யுதுன்னு திடீர்னு ஒரு ஆச்சரியப்படுற வகையில ஒரு வேலையை செஞ்சிருக்காங்க. அங்க வந்து காங்கிரசுக்கும் சிபிஐஎம் தலைமையிலான கூட்டணிக்கு தான் போட்டின்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில், அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சிபிஐஎம் தலைமையிலான கூட்டணி ஒரே ஒரு தொகுதி தான் ஜெயிக்குது, ஆலப்புழா. இந்த முறை அந்த தொகுதியில தேசிய பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால அங்க நிறுத்துறாங்க. அவரை நிறுத்துறதுலாம் அங்க ஒன்றும் பெரிய தப்புலாம் ஒன்றும் கிடையாது. யாரை வேணுமான்னு ராகுல் காந்தியே கேரளாவில் போட்டியிடுறாரு, அது வேற. ஆனா இந்த கே சி வேணுகோபால் மாநிலங்களவை உறுப்பினராக ராஜஸ்தான்ல இருந்து தேர்வு செய்யப்பட்டவர். அவருடைய பதவிக்காலம் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் ஏற்கனவே அங்க இருக்கு. இப்ப ஒருவேளை அவரு இந்த தொகுதியில் ஜெயிச்சாருன்னா மாநிலங்களவை உறுப்பினர் பதவியிலிருந்து அவர் ரிசைன் பண்ணணும். அப்ப ரிசைன் பண்ணி அங்க இடைத்தேர்தல் நடந்தால் மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தலுக்கு, ஏன்னா அங்க எம்எல்ஏக்கள் பிஜேபிக்கு தான் அதிகம். அப்ப அந்த தேர்தல்ல அங்க பிஜேபி தான் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. ராஜ்யசபால ஒரு ரெண்டு வருஷம் ஒரு புதிய உறுப்பினரை கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுது. இதை ஏன் காங்கிரஸ் செய்யுதுன்னு புரியல.